இறைவணக்கம் ஆறாம் பகுதி உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பழக்கமும் பரம்பரையும் இந்த தீய பண்புகள் பெற்றோரிடமிருந்து பிறப்பிலேயே வந்துவிட்டன என்று கூறுவது சரியல்ல. பெற்றோரின் அச்சு குழந்தைகள் மீது பதிகிறது என்பது உண்மை. ஆனால் ஒரு மனிதனின் குணங்கள் அத்தனையும் அவன் பெற்றோரிடமிருந்தே அவனுக்கு வந்திருக்கின்றன என கூறுவது தவறு. திக்குவாயனின் குழந்தை குறிப்பிட்ட வயதுக்கு வரும்போது பெற்றவனைப் போலவே திக்கித் திக்கிப் பேச ஆரம்பிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். பரபரத்த மனம் படைத்த பெற்றோரின் குமாரன் எதிலும் நிலை கொள்ளாமல் பரபரப்புடன் வாழ்வதைக் கண்டிருக்கிறோம். மூளைக் கோளாறு இவனுக்கு மட்டும்தான் இருக்கிறதா? இவனை பெற்றவன் இன்னும் பைத்தியக்காரனாகத்தான் இருக்கிறான் என்று சொல்லக் கேட்டிருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது பெற்றோரின் குணம் பிள்ளைகளுக்கு தாவி வருகிறது என்று தீர்மானிக்கத் தோன்றுகிறது. ஆனால் இது முற்றிலும் உண்மையல்ல. பெற்றோருக்கும் குழந்தைக்குமுள்ள தொடர்பை கூர்ந்து கவனித்தால் கோளாறு எந்த இடத்தில் ஆரம்பிக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பெரும்பான்மையாக எல்லா குழந்தைகளும் ஆரம்பத்தில் பெற்றோருடன்தான் நெருக்கமாகத் தொடர்பு கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு பெற்றோரை தவிர்த்து வேறு யாருடனும் அதிகத் தொடர்பு கிடையாது. பெற்றோர் பேசுவதையும் நடப்பதையும் கூர்ந்து கவனிக்கும் குழந்தைகள் அவர்களைப் போலவே பேசுவதற்கும் நடப்பதற்கும் கற்றுக்கொள்கின்றன. இதனால் அந்தக் குழந்தைகள் வளர்ந்து உலகத்தில் பழகும்போது அவர்களிடம் பெற்றோரின் குணத்தையும் நடத்தையையும் உங்களால் பார்க்க முடிகிறது. எனவே ஒரு மனிதனின் குணங்கள் அத்தனையும் அவன் பெற்றோரிடமிருந்து வந்த சொத்துக்கள் என்று கூற முடியாது. இறைத்தூதர் நூஹ் அலை அவர்களின் குமாரன் தன் தந்தைக்கு முற்றிலும் மாறுபட்டவன். நபித்தோழர் அலியார் பெருமானாரும் அபூலஹப் என்று அழைக்கப்படுகிற அப்துல் உஸ்ஸாவும் ஒரே பரம்பரையில்தான் தோன்றியிருக்கிறார்கள் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ளாத செய்தியல்ல. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் முற்றிலும் மாறுபட்டவர்கள் என்பது எவரும் புரிந்து கொள்ளாத ரகசியமல்ல. இப்படிப்பட்ட செய்திகளையெல்லாம் ஒன்றாகச் சேர்த்து ஆராயும்போது நமக்கு கிடைக்கும் மிகப்பெரும் உண்மை இதுதான். மனித வாழ்க்கையின் தலையெழுத்தை தீர்மானிப்பது அவன் வளரும்போது மற்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிற பயிற்சியே தவிர பெற்றோரிடமிருந்து அவனுக்கு கிடைத்திருக்கிற பரம்பரை வித்தல்ல.
மற்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிற பயிற்சி என்று சொல்வதை விட மற்றவர் களை பார்த்து அவன் உருவாக்கிக் கொள்கிற பழக்கம் என்று கூறினால் இன்னும் பொருத்தமாக இருக்கும். விளையாட்டுப் போல் செய்யப்படுகிற செயல், எண்ணப்படுகிற எண்ணம், திரும்பத் திரும்பச் செய்ததாலும் எண்ணியதாலும் வலிமை பெற்று பழக்கமாக மாறுகிறது. அப்புறம் அது மனிதனையே ஆளத் துவங்கிவிடுகிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான பழக்கத்துக்கு அடிமைப்பட்டுக் கிடக்கிறான் எனும் கருத்து உண்மைக்கு புறம்பானதல்ல. ஒரு மனிதன் நல்லவனாகவோ கெட்டவனாகவோ இருப்பதற்கு தெரிந்தோ தெரியாமலோ அவன் வளர்த்து கொண்ட பழக்கங்கள்தான் மூலக காரணங்கள் என்று நாம் துணிந்து கூறலாம். ஒருவன் ஒருவன் நல்லவனாக இருக்கிறான் என்றால் அவன் நன்மைகளைச் செய்து பழகியவன் என்றும், கெட்டவனாக இருக்கிறான் என்றால் அவன் தீமைகளுக்கு நடுவில் கிடந்து புரண்டு அவற்றை பழகிக் கொண்டவன் என்றும் கூறப்படும் கருத்து நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் முற்றிலும் உண்மையானது. இதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ள தீர்மானித்தால் ஒன்று செய்யுங்கள். தெளிந்த சிந்தனையும் எடுத்த காரியத்தை முடித்தே தீருவது என்ற மன வலிமையும் படைத்த ஒரு மனிதனை மக்களில் தேர்ந்தெடுங்கள். அவனுக்கு பிறந்த குழந்தை ஒன்றை பெற்றவனின் அனுமதியுடன் தூக்கிக் கொண்டு வந்துவிடுங்கள். குழப்பமும் அவசரமும் எடுத்த வேலையை நடுவில் நிறுத்திவிட்டு நடுத்தெருவில் நின்று வேடிக்கை பார்க்கிற மனப்பான்மையும் கொண்ட ஒரு மனிதனிடம் அந்த குழந்தையை கொடுத்து வளர்க்கச் சொல்லுங்கள். பெற்றவனைப் பற்றிய எந்தச் செய்தியும் அந்த குழந்தைக்கு தெரியாதபடி பார்த்து கொள்ளுங்கள். குழந்தைக்கும் அதை வளர்ப்பவனுக்கும் நெருக்கமான தொடர்பு ஏற்படுவதற்குத் தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வையுங்கள். அந்த குழந்தை வளர்ந்து இளைஞன் என்ற நிலைமைக்கு வந்ததும் அவன் சொல்லையும் செயலையும் கூர்ந்து கவனியுங்கள். சகவாசமும் பழக்கமும் எவ்வளவு சக்தி படைத்தவை என்பதை தெளிவாகத் தெரிந்து கொள்ளலாம். அந்த இளைஞன் வளர்த்தவனுக்கு மறுபதிப்பாக இருப்பானே தவிர பெற்றவனின் குணத்தையோ செயலையோ செய்யும் முறையையோ அவனிடம் காண முடியாது. தத்துவ ஞானியினால் அன்புடன் வளர்க்கப்படும் குழந்தை அதை பெற்றெடுத்தவன் பைத்தியக்காரனாக இருந்தாலும் பிற்காலத்தில் தத்துவத்தின் பிரதிநிதியாக மாறுமேயல்லாமல் பைத்தியத்தின் வாரிசாக அமையாது.
நிலை கொள்ளாத மனமும் குறிக்கோள் இல்லாத செயலும் கொண்ட ஒருவனுக்குப் பிறக்கும் குழந்தை நேர் எதிரான மனமும் செயலும் படைத்த ஒருவனால் மிக இளம் வயதிலிருந்தே வளர்க்கப்பட்டால் பிற்காலத்தில் நீங்கள் ஒரு செயல் வீரனை, குறிக்கோளுக்காக வாழ்கிற ஒரு மனிதனை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அங்கே நீங்கள் பெற்றவனின் முத்திரையை ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. நபித்தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதையும், அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து பெருமானாருடன் நெருக்கமான உறவு கொள்வதற்கு முன்னர் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் ஒன்றாகச் சேர்த்து வைத்து சிறிது நேரம் சிந்தனை செய்து பாருங்கள். பொருத்தமான சூழல் அமைந்தால் அல்லது அதனை அமைத்துக் கொள்ள முடிந்தால் ஒரு மனிதன் எந்த மனப்பண்பையும் வளர்த்துக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு நீங்கள் வந்துவிடுவீர்கள். தத்துவ ஞானியினால் அன்புடன் வளர்க்கப்படும் குழந்தை அதை பெற்றெடுத்தவன் பைத்தியக்காரனாக இருந்தாலும் பிற்காலத்தில் தத்துவத்தின் பிரதிநிதியாக மாறுமேயல்லாமல் பைத்தியத்தின் வாரிசாக அமையாது. நிலை கொள்ளாத மனமும் குறிக்கோள் இல்லாத செயலும் கொண்ட ஒருவனுக்குப் பிறக்கும் குழந்தை நேர் எதிரான மனமும் செயலும் படைத்த ஒருவனால் மிக இளம் வயதிலிருந்தே வளர்க்கப்பட்டால் பிற்காலத்தில் நீங்கள் ஒரு செயல் வீரனை, குறிக்கோளுக்காக வாழ்கிற ஒரு மனிதனை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அங்கே நீங்கள் பெற்றவனின் முத்திரையை ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. நபித்தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதையும், அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து பெருமானாருடன் நெருக்கமான உறவு கொள்வதற்கு முன்னர் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் ஒன்றாகச் சேர்த்து வைத்து சிறிது நேரம் சிந்தனை செய்து பாருங்கள். பொருத்தமான சூழல் அமைந்தால் அல்லது அதனை அமைத்துக் கொள்ள முடிந்தால் ஒரு மனிதன் எந்த மனப்பண்பையும் வளர்த்துக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு நீங்கள் வந்துவிடுவீர்கள். எனவே ஒருவன் சிதைந்து போன சிந்தனையுடன் சிதறிப்போன குறிக்கோளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் பெற்றோரிடமிருந்து அவனுக்கு கிடைத்த பரம்பரை வித்து அல்ல, பழக்கத்தினால் தேடிக்கொண்ட சொத்து. ஆனால் ஒன்று, பரம்பரை பரம்பரையாகத் தொடர்ந்து வருகிற உயிரணுக்களுக்கு எந்தச் சக்தியும் கிடையாது என்று நான் கூறுவதாக நினைத்து கொள்ளாதீர்கள். அது என் கருத்தல்ல, அது சரியான சுருத்துமல்ல. பாழ்பட்டுப் போன மனப்பண்பு படைத்த பெற்றோ ருக்குப் பிறந்த ஒருவன் தன்னைத்தானே நொந்து கொண்டு முயல்வதற்கு முன்பே தோல்வியை தனதாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
முறையான பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் சிறந்த மனப்பண்புகளை அவன் நிச்சயமாக வளர்த்துக் கொள்ள முடியும். இதுதான் என் கருத்து. தேனீயின் தொடர்ந்த ரீங்கார பயிற்சிக்கு உட்படுவதன் மூலம் புழுக்கள் தேனீக்களாக மாறுகின்றன என்பது உண்மைக்கு மாறான கதையை அல்ல. தேவையான பண்புகள் மனப்பண்புகளை பக்குவப்படுத்துகிற ஆத்மீகப் பயிற்சிகளைப் பற்றி விரிவாக எழுதுவதற்கு முன்னர், தொழுகையின் மூலம் இறைவனை நெருங்க நினைக்கிறவர்கள் எந்த பண்புகளை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்கிக் கூறுவது நல்லது என்று எண்ணுகிறேன். இந்த பண்புகளில் மிக முக்கியமான ஒருமித்த மனநிலை வேண்டுமானால், ஈடுபட்டிருக்கும் வேலை ஒன்றைத் தவிர்த்து வேறு எதிலும் திரும்பாத ஆழ்ந்த கவனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது சுற்றத்தையும் சூழலையும் கட்டோடு மறந்து எடுத்த காரியத்தில் லயிப்புக் கொள்ளும் மனப்பக்குவம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இறை வணக்கத்துக்கு இந்த பண்பு ஆணி வேர் போன்றது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம். இது இல்லை என்றால் நீங்கள் நிறைவேற்றும் தொழுகை உங்களுக்கு முழு பயனை தேடி தராது என்பதையும் தெரிந்து கொண்டீர்கள். ஒருவன் எங்கு தொழுதாலும் எப்படி தொழுதாலும் இந்த பண்பை அவன் அலட்சியம் செய்ய முடியாது என்பதை ஆரம்பத்திலேயே விரிவாக எடுத்துக் கூறிவிட்டேன். ஆனால் இறை வணக்கத்துக்கு இந்த பண்பு மிக அவசியமானதுதான் என்றாலும் இந்த ஒரே ஒரு பண்பை வைத்து கொண்டு தொழுகையின் முழு பயனை எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் தொழுகை முழுமை பெறுவதற்கு வேறு சில பண்புகளும் தேவைப்படுகின்றன. அவற்றில் ஏதேனும் ஒன்று இல்லை என்றால் நிறைவேற்றப்படும் தொழுகை நிச்சயமாக குறைபாடுள்ளதாகிவிடும். புரிந்து கொள்ளுங்கள். எனவே இப்போது நமக்கு எதிரில் வந்து நிற்கும் கேள்வி இதுதான். ஆழ்ந்த கவனம் என்றும் ஒருமித்த மனநிலை சற்று முன்னர் நான் எடுத்துக்காட்டிய நபிக்கருத்தை இப்போது நினைத்துப் பாருங்கள். நினைவுக்கு வரவில்லையா? நான் ஆச்சரியப்படவில்லை. ஏனெனில் எந்தச் செய்தியை எப்போது மறக்கடிக்க வேண்டும் என்று ஷைதானுக்கு நன்றாகத் தெரியும். எனவே அதனை நானே மீண்டும் எடுத்துக் கூறுகிறேன். ஓர் அடியான் தொழுதால் அவன் தொழுகையில் ஆறில் ஒரு பாகமோ பத்தில் ஒரு பகுதியோ அவனுக்கு நன்மையாகக் கிடைப்பதில்லை. தன் தொழுகையிலிருந்து அவன் புரிந்து கொள்ளும் அளவுதான் அவனுக்கு நன்மை கிடைக்கும்.
மேலோட்டமாக அமைகிற வெளிப்பார்வைக்குத் தோன்றுவது போல் புரிந்து கொள்ளும் சக்தியும் ஒருமித்த கவனமும் ஒரே பண்பல்ல. இவை இரண்டண்டும் ஒன்றுக்கொன்று முற்றிலும் மாறுபட்டவை. நான் எழுதுவதையும் பேசுவதையும் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்றால் என் எழுத்திலும் பேச்சிலும் உங்களுக்கு கவனம் இருக்கிறது என்பது பொருள். நீங்கள் என்னிடம் பேசியதையும் எனக்கு எழுதி அனுப்பியதையும் நான் புரிந்து கொள்ளவில்லை என்றால் கவனத்தை நான் இழந்து விட்டேன் என்ற அர்த்தம். நான் புரிந்து கொள்ளும் அளவு எனக்கு இருக்கும் கவனத்தின் அளவை பொறுத்தது. உங்கள் பேச்சிலும் எழுத்திலும் எனக்கு சிறிதளவுதான் கவனம் இருக்கிறது என்றால் உங்கள் பேச்சையும் எழுத்தையும் என்னால் சிறிதளவுதான் புரிந்து கொள்ள முடியும். நான் சிறிதும் கவனம் இல்லாத நிலையில் இருக்கும்போது அல்லது என் கவனம் வேறு ஏதோ ஒன்றில் ஊன்றி நிற்கும்போது நீங்கள் என்னை பார்த்து என்ன சொன்னாலும் எதை எழுதிக் கொடுத்தாலும் அதை என்னால் அறவே புரிந்து கொள்ள முடியாது. இங்கு கவனமும் தெளிவும் வெவ்வேறான பண்புகளானாலும் நெருக்கமாக நட்பு கொண்டிருக்கின்றன. நீங்கள் செய்யும் காரியத்தில் முன்னதை பிரித்து எடுத்துவிட்டால் பின்னது கோபித்துக் கொண்டு வெளியில் சென்றுவிடும். அப்போது உங்களிடமிருந்து வெளிவருவது உறுப்புகளினாலான அசைவுகளின் திரட்டாக இருக்குமேயன்றி பொருள் பொதிந்த செயலாக இருக்காது. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கிறவர்களுக்கு உண்மை நிலை தெரியப்போவதில்லை. வெளியில் தெரிவதை கவனிக்கும் அவர்கள் உங்கள் அசைவுகளுக்கு செயல்கள் என்றும் ஓசைகளுக்கு வார்த்தைகள் என்றும் பெயர் கொடுப்பார்கள். இத்தகைய பலவீனத்துடன் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றினால் வெளியிலிருந்து பார்க்கிறவர்களின் பாராட்டுதலை அது உங்களுக்கு தேடித் தரலாம். நான் மறுக்கவில்லை. ஆனால் உள்ளத்தை உற்று பார்க்கிற இறைவனை இப்படிப்பட்ட தொழுகையினால் நீங்கள் ஏமாற்ற முடியாது. இறைவன் உங்கள் உருவங்களையும் செயல்களையும் பார்ப்பதில்லை, உங்கள் உள்ளங்களையும் எண்ணங்களையும் தான் பார்க்கிறான் என்று பெருமானார் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் இறைவனின் பாராட்டுதலை பெற விரும்புகிறீர்களா? மக்களையும் சட்டங்களையும் ஏமாற்ற நினைக்கிற வஞ்சகக் குணத்தை அடியோடு துறந்துவிட்டு அவர்களுக்கும் அவற்றிற்கும் உயிர் கொடுத்த இறைவனின் அன்புக்கு உரிமை கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா?
தொழுகை என்பது ஒவ்வொரு மனிதனும் அவசியம் நிறைவேற்ற வேண்டிய கடமை மட்டுமல்ல, மிகத் தாழ்ந்த நிலையில் இருக்கிற மனிதனை மிக உயர்ந்த நிலைக்குக் கொண்டு செல்கிற அற்புதப் பயிற்சியுமாகும் என்று ஞானிகள் கூறியிருப்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்து கொள்ளும் எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படியானால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. இறைவனுக்கும் மனிதனுக்குமிடையே சுவர் எழுப்பி வைத்திருக்கிற தீய பண்புகளை அழித்துவிட்டு அவற்றினிடத்தில் உயர்ந்த பண்புகளை நிலைப்படுத்துங்கள். அதற்கான பயிற்சிகளில் உங்கள் முயற்சி முழுவதையும் செலவிடுங்கள். கரை படிந்த உள்ளத்தை கண்ணாடியாக்குங்கள். இதுவரை நீங்கள் செய்து வந்த செயல்களையும் பேசி வந்த பேச்சுக்களையும் உற்றுப் பார்த்து அவற்றிற்குக் காரணமான எண்ணங்களை தெளிவாகப் புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் தொழுகையின் போது உருவாகிற செயல்களையும் சொல்லப்படுகிற வார்த்தைகளையும் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கூறுகிறேன். தொழுகை முழுவதும் உயிரோட்டம் நிரம்பி நிற்பதற்கு பெரிதும் தேவையான பண்புகளில் இது இரண்டாவது. இது இல்லை என்றால் தொழுகையில் நீங்கள் சொல்கிற தஸ்பீஹ் எனும் துதிப்புகளையும் திருக்குர்ஆனிலிருந்து ஓதப்படுகிற இறைவசனங்களையும் புரிந்து கொள்ளும் பேறு உங்களுக்கு கிடைக்காது. தொழுகையில் நீங்கள் கூறுகிற எல்லா வார்த்தைகளுக்கும் அர்த்தம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என் கருத்து. இந்த பண்பை நீங்கள் வளர்த்து கொண்டால் மற்ற நேரங்களில் ஆழ்ந்த சிந்தனையினால் தெளிவாகாத உண்மைகள் பலவற்றை தொழுகையின் நடுவில் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. வேறு நேரங்களில் கற்பனைக்கும் எட்டாத நுட்பமான உண்மைகள் பலவற்றை இறைவணக்கத்தின் மத்தியில் மிகத் தெளிவாகத் தெரிந்து கொண்டவர்கள் எத்தனையோ பேர். இந்த வழியில் உலகத்துக்குக் கிடைத்திருக்கும் தத்துவ கருத்துக்கள் எண்ணற்றவை. இங்கே ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்து மூன்றாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் உலகப் புகழ்பெற்ற ஓர் ஆசிரியரைப் பற்றிய செய்தியொன்று என் நினைவுக்கு வருகிறது. இதோடு ஆறாம் பகுதி நிறைவு பெறுகிறது. இறை வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரலாம். நன்றி. வஸ்ஸலாம்.